2026 தேர்தலில் இந்த பொம்மை முதல்வரை வீட்டுக்கு அனுப்பாமல் தமிழக மக்கள் 24/3/2025 அன்று எனது வீட்டிலே சாக்கடையையும் மனித மலத்தையும் அள்ளி வீசி அந்த குற்றவாளி வாணிஷி என்ற சட்டக்கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண்ணை 2 மாசமா கைது பண்ணாம, நிச்சயமாக நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டின்ற முறையில், இது ஒரு ஸ்டாச்சுட்டரி ஃபங்க்ஷன்ற முறையில் ஹோம் செக்ரட்டரிட்ட நான் இந்த கம்ப்ளைண்ட்டை பிரசன்ட் பண்ணியிருக்கேன். ஒரு மீடியா மீது தொடர் தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. நான் என்னென்ன நெருக்கடிகளை சந்தித்தேன் என்பதெல்லாம் உங்கள் பத்திரிகையாளர் நண்பர்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும். இதையெல்லாம் மீறி இந்த ஊடக நிறுவனத்தை தொடர்ந்து நடத்தும் போது என்னிடம் யாரும் பணி செய்ய வரக்கூடாது என்பதற்காக அந்த ஒரு ஜெயபிரகாஷாக இருக்கட்டும், திரு சத்தியமூர்த்தி அவர்களாகட்டும், சம்பளத்துக்கு வேலை செய்யறதை தவிர அவங்களுக்கு நான் செய்கிற ஜேர்னலிசத்தில் அவர்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இன்றைக்கி மார்க்கெட்டில் ஜாப் வந்து வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த கேமராமேன் என்ற முறையில் இன்னொன்று அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கலை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நான் 5 மாதங்கள் கைதாகி சிறையில் இருந்தபோது இவன் இந்த விஷுவல் எடிட்டர்ஸும் சரி, கேமராமேனும் சரி, வெளியில் இருக்க மற்ற சேனல்களுக்கு வேலைக்காக போய் கேட்கும்போது savukku மீடியாவில் வேலை செஞ்சிருக்கேன்னு அவர்கள் ஒருவருக்கும் வேலை கிடைக்கவில்லை. நான் 5 மாதங்கள் கழித்து மீண்டும் இந்த சேனலை தொடங்கி அவங்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவங்கள வேலையில் வச்சிருந்தேன். அவங்க வீட்டுக்கு ராத்திரி 10-11 மணிக்கு போய் பைக்கை சீஸ் பண்ணால் என்ன கொலை குத்தம் பண்ணிட்டாங்களா? ராணிப்பேட்டையிலே ஒரு பெண்ணு பாலியல் துன்புறுத்தல்னு சொல்லிட்டு போய் மாவட்ட எஸ்பி கிட்ட புகார் அளிக்கிறாங்க, ஹெட் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸ் கிட்ட புகார் அளிக்கிறாங்க. அதில் அந்த அந்த ஒரு சீரீஸ் ஆஃப் அஃபென்ஸ் பண்ணின அந்த நபரை, தெய்வ செயல் என்ற நபரை ஒரு மாதம் காவல்துறை கைது செய்யாமல் அலைய விட்டு அதற்கு பிறகு சாவகாசமாக அவருக்கு முன்ஜாமீன் கிடைக்கும் வரை இந்த காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது. 24/3/2025 அன்று எனது வீட்டிலே சாக்கடையையும் மனித மலத்தையும் அள்ளி வீசி அந்த குற்றவாளி வாணிஷி என்ற சட்டக்கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண்ணை 2 மாசமா கைது பண்ணாம நேற்று உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கிடைக்கும் வரை இந்த சிபிசிஐடி காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது. அப்படி இருக்கும்போது ஹெல்மெட் போடலன்றதுக்காக ராத்திரி 11 மணிக்கு இந்த ஜேர்னலிஸ்ட் வீட்டில் போயிட்டு பைக்கை சீஸ் பண்றாங்கன்னா என்ன ஆட்சி நடக்கிறது இந்த தமிழ்நாட்டில்? இதனால் தான் இந்த ஆட்சியை பொம்மை முதல்வரின் கீழ் நடைபெறும் ஆட்சி என்று மீண்டும் மீண்டும் நான் குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறேன். 2026 தேர்தலில் இந்த பொம்மை முதல்வரை வீட்டுக்கு அனுப்பாமல் தமிழக மக்கள் ஓய மாட்டார்கள் என்பதை இந்த அரசும் இந்த அரசு அதிகாரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். தேவராஜன், உங்களுக்கே நன்றாக தெரியும், நான் தொடர்ந்து இந்த அரசை விமர்சனம் தான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் முதல்வர் நீங்கள் தாராளமாக விமர்சனம் செய்யலாம் என்று சொன்ன பிறகும் ஒரு ஜேர்னலிஸ்ட் வீட்டில் ஹெல்மெட் போடலன்னு ராத்திரி 11:30 மணிக்கு போய் பைக்கை சீஸ் பண்ணுறாங்கன்னா இந்த ஆட்சியில் என்ன நடக்கிறது, அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எதுவுமே தெரியாமல் இந்த முதல்வர் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். உள்துறைக்கு பொறுப்பான அமைச்சராக தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருப்பதால் இந்த ஒவ்வொரு காவல்துறை அதிகாரியும் செய்யும் அத்தனை வேலைகளுக்கும் அவர்தான் பொறுப்பு. அப்போது முதல்வர் நீங்கள் எங்களை தாராளமாக விமர்சனம் பண்ணுங்கன்னு பத்திரிகை எடிட்டர்களையும் அதிபர்களையும் கூப்பிட்டு அவர் சொல்றாரு. அவங்க போலீஸ் ஹெல்மெட் போடலன்னு ராத்திரி 11 மணிக்கு வீட்டுக்கு போய் பைக்கை சீஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூட துணிச்சலற்ற முறையில், செயலற்ற முறையில் பொம்மை முதல்வராக திரு மு க ஸ்டாலின் இருக்கிறார் என்பதைத்தான் நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப சரியா கேட்டீங்க. சட்டமன்ற தேர்தல் தொடர்ந்து வருவதால் அரசின் மீது கூர்மையான விமர்சனங்களை savukku media தொடர்ந்து வைத்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் என்னிடம் பணியாற்றக்கூடிய என்னுடைய ஊழியர்களை இப்படி அச்சுறுத்துவதன் மூலமாக எனக்கு என்னிடம் பணியாற்றுவதற்கு எந்த ஊழியரும் முன்வர மாட்டார்.
அப்படி எனக்கு ஊழியர்கள், எனக்கு விஷுவல் கேமரா தெரியாது, எனக்கு விஷுவல் எடிட்டிங் பண்ணுறதுக்கு தெரியாது, நான் பேச தான் தெரியும் எனக்கு. ஸோ என்கிட்ட வேலை செய்கிறதுக்கு யாரும் வரல, கேமராமேன் வரல, விஷுவல் எடிட்டர் வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நீங்கள் எப்படி நீ சேனல் நடத்துவ? ஸோ 2026 தேர்தலுக்கு savukku media ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கும். ஸோ நான் அவங்க சேனலை வேலை செய்கிற டெக்னீஷியன்ஸை பூரா இது மாதிரி ஹேரஸ் பண்ணி ஒருத்தரையும் வேலைக்கு வர விடாமல் பண்ணி சேனலை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் என்று இந்த அரசுக்கு உதவுவதற்காக திரு அருண் அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார். தமிழக முதல்வர் இதை அனுமதித்துக் கொண்டிருக்கிறார். சார், இங்கே நடக்கிறது எல்லாமே நன்றாக தெரியும். நான் வெளிப்படையாகவே இந்த குற்றச்சாட்டை சுமத்துகிறேன். பத்திரிகையாளர் மன்றமே அருண் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. உங்களுக்கு பத்திரிகையாளர் மன்றத்தில் காவல்துறை அதிகாரியை அழைச்சு உணவு விடுதியை திறக்க வைக்க வேண்டிய தேவை என்ன? தமிழகத்தில் மிக மூத்த பத்திரிகையாளர்கள், அற்புதமான பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களை அழைத்து திறக்கப்பட வேண்டிய பத்திரிகையாளர் மன்றத்தை காவல்துறை அதிகாரியை அழைத்து அந்த பத்திரிகையாளர் மன்ற நிர்வாகிகள் திறக்கிறார்கள் என்றால் அருண் கட்டுப்பாட்டில் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சார், ஆளுங்கட்சியாக இருந்து அதிகார துஷ்பிரயோகம் செய்யும் ஒரு கட்சியின் மீது, ஒரு அரசின் மீது தான் ஒரு பத்திரிகையாளர் தொடர் குற்றச்சாட்டுகளை வைக்க முடியும், வைக்க வேண்டும். அதுதான் ஊடகவியலாளர்களின் கடமை என்று நான் பார்க்கிறேன். எதிர்க்கட்சிகளை அடிப்பது செத்த பாம்பை அடிப்பது, ஊரே அடிக்காத. தினகரன் எடுத்து டெய்லியும் பார்த்தீங்கன்னா டெய்லி ஏடிஎம்கே அடிச்சுட்டு இருப்பாங்க, பிஜேபி அடிச்சிட்டு இருப்பாங்க. அதற்கான தேவை என்ன இருக்கிறது என்று கேட்கிறேன்.